Hi friends, welcome back our channel. So இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழைக்காய் வந்து பொரியல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். சின்ன பேன் தான். நாங்கள் பொரியல் செய்கிறதுக்கு எல்லாமே இந்த பேன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரியுது. ஸோ நம்ம வெட்டி வச்சுருக்க காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே வந்து தண்ணி ஊற்றாமலே வதக்குவேன். தண்ணி ஊற்றாமல் வதக்கி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ காயெல்லாம் போட்டாச்சு. ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, உப்பு பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு லாஸ்ட்டாக தான் மிளகாய்த்தூள் போடணும், சரிங்களா? ஸோ நல்லா கலந்து விட்டாச்சு. ஸோ அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா குக் ஆகட்டும். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே ஆகட்டும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாசனை, பச்சை வாசனைலாம் போகும். கைஸ், பொரியல் இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ தண்ணியே ஊற்றாமல் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வதக்கியாச்சு. ஸோ நான் வந்து எண்ணெய் பத்தலைன்னு எண்ணெய் மட்டும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.